ஜபம் செய்த பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக தலையில சுத்தி இப்படி கை நிறையா பொடி பண்ணி போட்டுக்கங்க. பொடி பண்ணி போட்டதுக்கு அப்புறம் நல்லா தேய்ங்க. தேய்க்க தேய்க்கவே அதோட எனர்ஜி நல்லா மாறும். அதை தேய்ச்சி அவங்களோட திருஷ்டி போகணும்னு நினச்சிட்டு 5 தீக்குச்சி எடுத்துக்கோங்க. 5 தீக்குச்சியையும் ஒட்டுக்காக வச்சு தீப்பெட்டியை எடுத்து அந்த 5 தீக்குச்சியும் அப்படியே பத்திருங்க. பத்தி ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலையுமே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் அத்தனைக்கும் காரணம் யாரு? நீங்க தான். ஆமாங்க, நம்ம பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். நமக்கு பிரச்சனை வருவதற்கு காரணமும் யாரு? அதுவும் நம்ம தான். அதுக்கு மிகப்பெரிய முக்கிய ஒரு சூட்சம காரணமாக இருப்பது நம் மீது படக்கூடிய திஷ்டிகள், கண்ணுறுகள், எதிர்மறைகள். இந்த 3 விஷயம் நம்ம வாழ்க்கையில சரி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்கள், நோய்கள், கடன்கள் அத்தனையும் காணாமல் போகும். இதை முன்னிட்டு தான் நம்ம பெரியவர்கள் அந்த காலத்திலேயே சொன்னாங்க, கல்லடிப்பட்டாலும் படு, கண்ணடி படாதே என்று சொன்னார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கண்ணுக்குமே பெரிய சக்தி இருக்கு. பொறாமை பிடிச்சவங்க, நம்ம வளர்ச்சியை பிடிக்காதவங்க, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்மளை பார்க்கும் பொழுது நமக்கே தெரியாமல் நம்ம உடம்பை சுத்தி இருக்கக்கூடிய ஒளி உடல்னு சொல்லக்கூடிய ஆறாவை கெடுக்கும். அந்த ஒளி உடல் கெடும் பொழுது நம்மளோட மனம், சாதாரணமாக இருக்கக்கூடிய மனமும் கூட தடைகளை ஏற்படுத்தும். அந்த தடைகளின் காரணமாக நம்ம செய்யக்கூடிய எல்லாத்துலேயுமே ஒரு விபத்து, ஒரு காரியத்தடை, ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல்கள் ஏற்படும். அதன் மூலமாக தான் நமக்கு குடும்பத்தில் பிரச்சனை, பணத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனைன்னு அத்தனை பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கு. இதை மனதில் வச்சுக்கிட்டு தான் நம்மளோட சித்தர்கள் மிக சூட்சமமான சில பரிகாரங்களை சொன்னாங்க. அதுல ஒரு பரிகாரங்கள் தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி நாளன்று மாலை நேரத்துல சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகார வழிபாடு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கும். ஆவணி மாதம் பிறந்து ஆவணி 31 வரும் திங்கட்கிழமை செப்டம்பர் 16ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்துல மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல இருக்கின்றேன். இதை செஞ்சா நிச்சயமாகவே அடுத்த நாள்ல இருந்தே உங்களுக்கு ஒரு தெளிவு, வளர்ச்சி, நிம்மதி, காரிய சித்தி கிடைக்கும். என்ன செய்யணும்னு பதிவு செய்யற முழுமையா பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கு நீங்க தயார் செய்ய வேண்டியது ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தீப்பெட்டி, அதற்கப்புறம் பச்சை கற்பூரம். இதைய முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம் பழத்துல உங்களோட பேர் எழுதிக்கங்க. நான் உங்கள் பேருனே போட்டிருக்கேன். ஒரு எலுமிச்சம் பழத்து மேல உங்க பேரே எழுதிக்கங்க. பேர் எழுதுறதுக்கு அப்புறம் அந்த எலுமிச்சம் பழத்தை உங்க தொப்புள் கட்டை வச்சு இந்த மாதிரி முத்திரையை வச்சு, இதை வள்ளலார் முத்திரைன்னு சொல்லுவோம். லெஃப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்துக்கொண்டு ஓம் ரிங் நசி நசி ஓம் ரிங் நசி நசி. உங்களோட எண்ணங்கள் அத்தனையுமே உச்சந்தலையில இந்த இடத்துல உங்களோட எண்ணங்கள் இருக்கணும். உங்க உடம்ப இந்த இடத்துல உங்களோட கவனத்தை இங்க வச்சுக்கிட்டு நான் சொன்ன ஓம் ரிங் நசி நசி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க ஒரு 108 முறை ஜபம் செய்யணும். ஜபம் செய்த பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக தலையில சுத்தி உங்க வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வச்சு தரையில போட்டு லெஃப்ட் காலால ஓங்கி மிதிச்சிட்டு 3 முறை எச்சில் துப்பிட்டு வீட்டுக்குள்ள திரும்பி வரணும். வந்த உடனே ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து தண்ணியில கலந்து உங்க கை கால் மூஞ்சியை கழுவிக்கணும். கழுவுனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு சிறிய அளவு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை எடுத்து இப்படி கை நிறையா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. பொடி பண்ணி போட்டதுக்கு அப்புறம் நல்லா தேய்ங்க. தேய்க்க தேய்க்கவே அதோட எனர்ஜி நல்லா மாறும். அதை தேய்ச்சி என்ன பண்ணணும்னா முகம், தலை இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருங்க. இப்படி நல்லா தேய்ச்சிட்டு அதற்கப்புறம் உங்கள் மார்பில் கையை வச்சு நல்லா 3 முறை வலதுபுறமாக 3 முறை இடதுபுறமாக தேய்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நல்லா கையை பரபரபரன்னு தேய்ச்சி இப்படி வச்சு ஆழ்ந்த சுவாசத்தை 3 முறை எடுத்து ஆழ்ந்த சுவாசத்தை 3 முறை விடணும். விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு இப்போ என்ன காரியம் தடையாக இருக்கு, என்ன பிரச்சனை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத நினைச்சிட்டு அது சரியாகணும். அதை சார்ந்து இருக்கக்கூடிய மனபயம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய மனத்தடை, அதை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள்ட்டிருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஏற்படணும்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட திருஷ்டி போகணும்னு நினச்சிட்டு 5 தீக்குச்சி எடுத்துக்கோங்க. 5 தீக்குச்சியையும் ஒட்டுக்காக வச்சு தீப்பெட்டியை எடுத்து அந்த 5 தீக்குச்சியும் அப்படியே பத்திருங்க. பத்தி இதை கண்ணால் பார்த்துட்டே இருங்க. இந்த தீக்குச்சி எரிவதைப் போல் என்னை சுற்றி இருக்கக்கூடிய திஷ்டிகள் எரிய வேண்டும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எரிய வேண்டும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய திஷ்டிகள் அழிய வேண்டும் என்று மனமாற நீங்க கேட்கணும். இது கேட்க கேட்கவே இப்படி அணையவே கூடாது. மினிமம் ஒரு கால்வாசி குச்சியாவது எரியணும். இப்படி எரியுது அப்படின்னா திஷ்டி அதிகமாக இருக்கு. செய்யற எனக்கே திஷ்டி அதிகமாக இருக்கு, அதுக்கான சகனம் தான். இப்படி வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் குச்சியை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் எடுங்க. ஏன்னா நம்மளோட செயல்பாடுகளை பொறுத்து தான் நமக்கு நிறைய தடைகள் வரும். மறுபடியும் 5 தீக்குச்சியை எடுத்து வச்சு கொளுத்திடுங்க. கொளுத்திட்டு சேம் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய பணத்தடையோ அல்லது ஏதோ ஒரு பயமோ ஏதோ ஒரு கவலையோ இருக்குது அப்படின்னா அதைய மனசில் நினச்சிக்கங்க. அதை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீக்குச்சியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருங்க.
எதிர்மறைகள் குறையட்டும், திஷ்டிகள் கழியட்டும், கஷ்ட நஷ்டங்கள் காணாமல் போகட்டும், காரிய தடைகள் சரியாகட்டும், பணத்தடைகள் சரியாகட்டும், செய்யும் தொழில் வேலையின் மூலமாக பிரச்சனைகள் கழியட்டும் என்று வேண்டுங்கள். பாதி குச்சிக்கு பக்கத்தில் வருதுனாவே நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய திஷ்டிகள் விலக ஆரம்பிக்கும். ஸோ விலக ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை அப்படியே கீழே போட்டுட்டு நேராக பாத்ரூமுக்குள்ளே போய் ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து பக்கெட்டில் போட்டு தண்ணியை நல்லா திருப்பி விட்டுட்டு அந்த தண்ணியால் தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வந்து உங்களோட பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி நெற்றி நிறைய திருநீரை பூசிவிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை 27 முறை ஜபம் செய்யுங்கள். இதை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தனித்தனியாக செய்யுங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க உங்கள் வியாபார ஸ்தலத்தில் இருந்தே செய்து வாருங்கள். அடுத்த நாளே உங்களுக்கு வளர்ச்சி வருவதை, அடுத்த நாளே உங்களுக்கு வெற்றி வருவதை கண்கூடாக பார்க்க முடியும். இது ஒரு தாந்திரிகமான சூட்சமமான ஒரு பரிகார வழிபாடு. இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக வரும் திங்கட்கிழமை மாலை செய்து உங்க குடும்பத்தில் உங்களோட செயலில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் சரி செய்யுங்கள். செய்றீங்களா? யாரு செய்ய போறீங்க? அவங்க கீழே பாசிட்டிவ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் பல ஊர்களுக்கு வர இருக்கின்ற செப்டம்பர் 15ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 22ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 29ஆம் தேதி இலங்கை கொழும்புவில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சிகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையை அபரீதமாக மேம்படுத்தும். தொடர்ந்து பல பூஜைகளை செய்ய இருக்கின்றோம். செப்டம்பர் 17ஆம் தேதி சத்யநாராயண பூஜை, தன ஆகர்ஷண பூஜை, செல்வ வளம் பெறுவதற்கான சூட்சமமான சக்தி மிக்க பூஜையில உங்க பேரை சங்கல்பம் செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே நாள்ல கடன், ருணம், குடும்ப கஷ்டம், உறவுகள் தடைகள்லாம் சரி செய்யக்கூடிய ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வுகளில் ஏதோ ஒரு நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றல்களை பெருகி சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக பெறுங்கள். அனைவருக்கும் அற்புதமான புரட்டாசி மாத நல்வாழ்த்துக்கள். ஆவணி முடிஞ்சு புரட்டாசி பிறந்தாவே எல்லாம் நன்மையாக நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்த்.